தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வெள்ளகிரி தன்னை தேடி
படியளக்கும் மருமகன் உள்ளே இருக்கிறான் பாரு.
ஏங்க அவன் சுண்டக்கா பையங்க. அவன் வாடானா வருவான், போனானா போவான்.
அவனை வர்ற சொல்லுடா.
எங்க இது என்ன மயில போடுங்க? நாம எதுக்கு வெள்ளிங்கிரி கால் அடி வைக்கணுமா? வர சொல்லுங்க அதை.
இங்கே வர வைக்கலாம்.
ஒடியா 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 ஒடியா.
ஏசாமி, அன்னைக்கு பட்ட நெருப்பு இன்னும் காயாறு இல்லையா?
யாரப்பா நீ?
ஓ மலையாள எந்திரி. இல்ல
தம்பி வேலை விட்டு
யாரப்பா நீ?
என்ன மாறப்ப
யார் நீ? யார் நீ?
ஓ மலையாள பகவதி நேரா நில்லு. தலை தூக்கி வச்சு பேசு.
கஞ்சா போதையில் இருக்கிறாங்க, போதையில் இருக்கிறான், கஞ்சா போதையில்.
என்னடா உனக்கு போத?
டேய், நீ யார் நீ?
என்னுடைய பெயரோ கார்கோரியாசூரன்.
ஆஹா, எதற்கு வந்தாய்?
உன்னை சிறைபிடிக்க வந்திருக்கேன்.
ஏன், என்ன தவறு செய்தாய்?
தேவர்கள் அனைவரும் சேர்ந்து நேற்று தினமாக என்னுடைய தம்பியை கொன்றீர்கள் அல்லவா?
ஆமா.
அதனால உங்களை சும்மா விடுவேனா?
ஆ ஆ,
உங்களை அடித்து ஒழித்து அதாவது செய்து உங்களை என் நாட்டுக்கு இழுத்துட்டு போய் பண்ணாத சித்திரவதெல்லாம் பண்ணுவேன்.
செய்து நீ?
ஆமா, எந்த தேவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் என்னை கொல்ல இயலாது.
ஓஹோ, ஆஹா, ஆ,
உமா பார்வதியை ஒரு எளிமையாக மாற்றி பண்டார பெண்களை அடித்து விட்டேன்.
அவ ஜக்கமாலா வடிவம் எடுத்திருக்கின்றாய்.
அவளை தாண்ட பைத்தியம் அடக்கிவிட்டேன்.
ஆனா அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்ட.
பரமாவன் வந்து விட்டேன்.
ஆஹா, ஆ,
இன்றையில் இருந்து தேவர்கள் அனைவரும் எனக்கு அடிமை. ஓ மலையாள சிறைக்கு ஓடு.
ஓஹோ.
அந்த சத்தியதாக தன்னை தேடி வழி நடந்தார் இந்த காட்பாடியார் சூரன். நடந்தார் நடந்தார்.
டேய் மந்திரி, டேய் யாரடா இங்க? எங்க தாண்டா போவ?
பொண்ணுக்கு வருது
ஒண்ணுக்குள்ள வீட்டுலயே விட்டு வர மாட்டியா?
தண்ணியாட்டம் வருது. அத்தா வசனம்
யாருக்குங்க களியாட்டம் போயிட்டு இருக்குது?
என்ன ஐயா விலையில குறைச்சி போயிடுச்சு, பொண்டாட்டி முண்டையாகி போயிட்டாளா?
ஏய், என் பொண்டாட்டி எங்கடா உரஞ்சு?
ஏன் கூப்பிட்ட?
டேய் ஒண்ணும் இல்ல போ. டேய் டேய்
ஈஸ்வருக்கு ஒரு படத்தை தக்கிறதா இருக்குது.
டேய் டேய் கோமேரி, ஏ
சொல்ற பிறகு
தமிழா ரூல்ந்துச்சு.
சரி விடு.
என்னடா உனக்கு பிரச்சனை இப்ப?
நீ தான் கூப்பிட்ட, நீ தான் வர சொன்ன, நீ தான் போக சொல்ற. என்ன?
ஒண்ணும் இல்ல, போவாத இரு.
சரி போகட்டப்ப கழட்டி போனால் படுத்த கிடந்தெல்லாம் கழட்டிட்டு கீழே தான் விடுவோம். ம்
அண்ணா தேவி, ஏய் என் பொண்டாட்டி பாத்தியா?
பொண்டாட்டி பத்தினிங்கிற பாடி தெரியுது பாரு. நம்ம இட்லி போசி ஆட்டம்.
இட்லி போச்சு.
எல்லாம் எல்லாம் பார்க்கணும்னு தலையெழுத்து நம்மளுக்கு. நேரம் உட்கார சாமி. ஏன் அப்படி கூணு வளைச்சிட்டு இருக்கிற? நேரம் யார் ஆறு போனு போட்டு வர சொல்றது ஏன் வேலை விடுறது பாரு.
அண்ணே தேவி,
பொழப்புடா, என்ன பண்ணுவேன்?
ஏய் என் பொண்டாட்டி அழகப்படுறா, என் பொண்டாட்டி அழகப்படி.
ஐயோ பவுடர் அடிச்சு விட்டா நாய் நக்குமா சாமி.
டேய் அதாவது எப்படி தெரியுமா?
ஆ
கார் மேகம் போல அவளது கூந்தல்.
பாவம் சாமி, இப்பதான் குசுவு போண்டா போட்டுக்கிட்டாங்களே இப்படி ரவுண்டா.
ஆமா ஆமா ஆமா
என்னைக்கு பொம்பளைங்க இந்த கொண்டையை தூக்கி மேலே போக வேண்டாங்கன்னா அன்னைக்கு ஆம்பளை விழுந்து போயிட்டாங்க கொண்டையில.
ஆமா ஆமா. பிறை போன்ற நெத்தி, அதாவது கருப்பு வானவில் போல அவளது பிருவங்கள்,
நெத்தி. ஆமா சாமி பிரிவோம்.
அதாவது மீன்கள் போல அவளது கண்கள்.
இது இருக்கட்டும் சாமி.
ஆமா, ஆப்பிள்கள் போல அவளது கன்னங்கள்.
பாவம் சாமி, அது திராட்சை கடை வச்சிருப்பாளாட்டுக்குது.
இல்ல பழக்கடை வச்சிருக்கிறான்.
ஆ
தாமரை இதழ் போல அவளது உதடு.
அம்மா சாமி கிழிஞ்சி தொங்குதுங்க பாவம்.
அது மட்டும் இல்லடா, வெண் சங்கு போல அவளது கழுத்து.
ஆ ஆமா சாமி கிட்ட வந்துட்டீங்க.
பக்கமா வந்துட்டா.
ஆமா கும்பஸ்தானத்தை தொடுங்க பார்க்கலாம்.
அதாவது பழுத்த வாங்கடிகள் போல அவளது மார்பகம்.
மார்பகம்னா
கும்பஸ்தனம்.
ஆ கும்பஸ்தானம் கோயிலேருந்து இப்போ இங்கே வந்துருச்சு.
ஆமா ஆமா.
ஆ அருமை சாமி, இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குது.
சித்துடுக்கு போல அவளது இடுப்பு.
ஆச்சி கிட்ட வந்துட்டீங்க.
ஆற்றிலே சுழல்கிற சுழலை போல அவளது தொப்பில்.
ஆமா சாமி, இன்னும் கொஞ்சம் தாங்க. அந்த மேடு ஒன்று தான் குறுக்க நிற்குது. அந்த வேகத்தடையை தாண்டி விட்டா டாப்புக்கு இருத்தோம். அப்படியே வண்டி பறக்கும் பாரு, என்னைக்கு கொண்டு போய் கொட்டுறோமோ தெரியும்.
அப்படியா அப்படியா? அதாவது
ஏங்க அந்த வெள்ளை பெயிண்ட தொடுங்க.
அப்படிங்கிற, அதாவது இருவாளை தண்டு போல அவளது கால்கள்.
ரொம்ப கீழே போயிட்டே மனுஷ விட்டு போயிட்டுன. அந்த தொப்புளு கீழே வேகத்தடைக்குள்ள ஒரு முக்கியமான சமாச்சாரம் இருக்குது இல்லைங்க.
என்ன அடிவரா? ஏண்டா ஏண்டா கோவிந்தா, அந்த சமாசாரத்தை சொல்லியேத்தான் ஆக வேண்டுமா?
சொல்லியே தான் நக்க வேண்டும்.
அப்படியா?
நம்ம
ஆதிசேஷன் போல அவளது பட்டம்.
என்ன ஜெமினி கணேசன் நடிச்சதா இல்ல விநாயகபுரம்?
இல்ல சிவாஜி நடிச்சது, இல்ல எம்ஜிஆர். மொத்தத்துல என் பொண்டாட்டி ஒரு பொம்பளையா கிடையாதுடா,
ஐயோ ஒன்னா நம்பர் சொல்றது அப்படியா இல்ல?
தேவதடா, மகராசி. அதாவது எப்படி தெரியுமாடா, சேலைக்கேத்த ஜாக்கெட்டு, ஜாக்கெட்டுக்கேத்த பாவாடை.
அடடா பாவாடைக்கேத்த நாடா.
ஏண்டா நாடாவுமாடா தெரியும்?
அதில் தாண்டா சீலை அப்படி நிக்குது கொசுவும்.
இல்லாட்டி
நாடா புடிங்கிச்சுன்னா என்ன ஆகுறது? லாரி பச்செல்லாம் புளியா மரம் தான்.
அது இல்லப்பா, மகராசி என்னைக்கு என் வீட்டுல காலடி எடுத்து வச்சாலா
ஆச்சு ஒரு 10 நிமிஷத்துல ஊர்ல போன விடுவது.
ஏன்டா இப்படி பேசுற காலங்காத்தால?
சுத்தரம் சோத்த கிழிக்கிறான்.
என்ன சொல்ற?
ராகு கேது சுக்கிரன் சனியும் பாரு உட்காந்துட்டு இருக்கிறான்.
கண்ணே தேவி, அதாவது காலோடு கால் போட்டு இதழோடு இதழ் வைத்து காலோட கால் போட்டு
கத்திரிக்காய கூடையில போட்டு
வியாபாரத்துக்கு போலாமா?
சரி சொல்லு.
உன்னழகு என்னழகு
32 தானலாம்.
நான் எங்கன்னா பஞ்சாபுரத்தை போய்.
ஒன்றாக சேர்ந்து நம்ம இணைவோமா?
ஆமாங்க. நீங்க சாமி இதை நான் நல்ல பாம்பா இணையறதுக்கு மொட்டை உடைங்க. செத்தோட சாய போறாங்க ரெண்டு பேரும்.
செட்டோட சாய் போறாங்களா?
ஆச்சு கெட்டு போறாங்க. இப்ப என்ன பண்ணலாம்?
ஏ அதனால நாங்க என் பேரு சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன்.
உங்க பேர் என்ன? இவ தலைவாணியா இல்ல கலவாணி?
ஏய் இல்ல பேச்சிட்டு கடைவாணி.
இருவரும் படியளக்கு போய்
இப்ப நான் போய் பெண்ட மனது வந்துட்டேன்.
பிண்டம் குடிச்சிட்டு இந்த இதை பிடிக்க வந்திருக்கிறீங்க ஒரு ஆசைக்கு.
என்னத்த
அடடா ஆ சரிங்க.
கட்டி சேரலான்னு இருக்கிறோம், பஞ்சனையில இருக்கலாம்னு இருக்கிறோம். என்னன்னு தெரியல, ஏதோ போனவாட அடிக்குது.
என்ன வாடு
ஏனென்றால் பிரம்மதேவனை காண்பதற்காக வந்துவிட்டேன்.
அத்தான் ஆணிச்சி போடாத பேச முடியாத திட்டி தான் பேசுறா. வா தொண்டையில எச்சி மாட்டுது இல்ல.
ஏ இல்லடா, வாடா வாடா நீ.
அது சரி.
ஏ
வரல
ஓ மலையாள பகுதி கோயந்த ஓடியாரணும்.
நான் பண்ணிக்க எடுத்து மட்டும் மலிக்காது.
ஏ கொஞ்சோண்டு சப்போர்ட் பண்றா,
என்ன
நான் அவ்வளோ ஒரு சங்கடம்.
என்ன
ஏய் நான் வந்திருக்கிறேன்னு சொல்லு.
ஏண்டாப்பா வந்தா போ.
நான் வந்திருக்கிறேன். கம்பி கட்டுற கூதி வந்தா போங்கிறோம். வந்தா போவான்.
என்னன்னு சொன்னா
நான் வந்திருக்கிறேனே.
கார்கோடி ஆசுரன் வந்து
ஏன் நிறுத்தி விட்ட?
கேட்டுக்கிட்டு போடா.
என்னவா?
கேட்டுட்டு போறதான்
சரி கேட்டுட்டு தான் போ.
அவ்வளோதான். கேட்டுட்டு போ.
நிகடகிரி ஏய் நிகடகிரி ஆண்டு வரக்கூடிய கார்கோடையாசுரன் வந்திருக்கிறேன்னு சொல்லு.
ஆ
தம்பி கார்கோடையாசுரன்
என்ன சொன்ன? அதே தானே
அதே தான் போ.
யார பிடிக்கிறோம்?
என்னமோ சொன்ன?
நான் ஒன்னும் சொல்லல.
அவன் எதையுமே சொல்லலையா?
எதுவுமே சொல்லியா? அப்படின்னா உடனே போ சொல்லு.
ஐயோ
அப்ப நான் உடனே போறதான்.
ஏ கார்கோடையாசுரன் வந்திருக்கிறேன்
உண்மையா சொல்றாத. ஏ அவன் இப்ப என்ன தானே பண்றான்? எதுவுமே பேச மாட்டேங்கிறான்.
சரி அவன் நிக்கிற வரைக்கும் நின்னுட்டு அவனு கால் வலிச்ச போயிடு, அவன் போயிடுவான்.
சரி வாங்க நான் போகலாம். நிக்கிறது நின்று போங்கப்பா.
வாங்கிட்டு சொல்லி பிரயோஜனம் இல்லடா.
யாரு வந்திருக்கான்னு சொல்லிட்டோம்.
நிகடகிரி ஆண்டு வரக்கூடிய கார்கோடையன் வந்திருக்கிறேன் என்று
ஆ.
என்ன?
நிகழ்கிற யானைக்குடியே கார்கோடகா சோறு வந்துக்கலாம்.
கார்கோடகாசுரம் வந்திருக்கானா? என்னவா, என்ன வேணுமா அவனுக்கு?
என்ன ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல இருப்பீங்களா?
இருக்குமா.
உனக்கு என்ன தம்பி வேணும்?
ஓய், சரி,
மீச இறங்குது பாரு. என்ன வேணும்?
அவனை வந்து என் பாதத்தை பண்ணி சொல்.
அவனை வந்து என் பாதத்தை பண்ணிடுறான்.
அவனை வந்து பாதத்தை பண்ணிடுறான்.
அவனோட பாதத்தை நீ போய் பண்ணிடுறான்.
நான் பண்ணிடுறதா? ஏ, நான்லாம் பார்த்து படிக்க முடியாது. இப்பெல்லாம் ஒரே பிஸியா இருக்கிறேன், அதனால என்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிடு.
பாதத்தை உன்னால அவனால படிக்க முடியாதான். அவன் ரொம்ப பிஸியா இருக்கிறான்.
மயிலே மயிலே என்றால் மயிலே இறங்கு போடுமா?
மயிலே மயிலானா மயில் இறங்க போடுமா?
போடாத, அவனை போக சொல்லு.
போடாது.
காலில் போட்டு வெடுக்கு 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 என்று பிடுங்க வேண்டும்.
சட்டிய மேல தூக்கி தூக்கி போட வேண்டும்.
இருக்கட்டும், உனக்கும் என்னை பார்த்தா அவளை கேவலமாக தெரியுமா?
இறங்குது நாங்க புடுங்க, நாங்க இறங்க முடியல.
நானே உள்ள போய் பார்க்கிறேன். ஏய் ஏய், உள்ள போறோம்.
கவிச்சு அடிக்குமே உள்ள போந்தா.
எதுக்குடா?
ஏங்க அவனை பெருசாடா பிடிக்க போறான்.
கொஞ்சம் மெதுவா தாண்டா.
இப்ப கூத்தியா வைக்க போறோமா?
ஓ அப்பா பங்கமடா. சரி, வேகமாக போலாங்கிறியா?
இப்படி போனா திருட்டு திருட்டுன்னு ஓடி போயிட்டாலும் யாரை பிடிப்பீங்க? பொறுமையா. ஏய்
கோழி திருட போறாங்க.
ஏடா கோழி பிடிக்க போறோம்.
ஏண்டா அப்படி வந்தாலும் தப்புங்கிற, இப்படி வந்தாலும் தப்புங்கிற.
பாருங்க உக்காந்துட்டு இருக்கிறான்.
வாடா.